சார், வாட்டர் சப்ளை தான் கேட்டுட்டு இருக்கு. நான் பைப் லைனுக்கு பல தடவை கோரிக்கை கொடுத்திருக்கு, லெட்டர் கொடுத்திருக்கு. இது வரைக்கும் பைப் லைன் போடல. சின்ன சின்ன ஃபிட்டிங் நாங்களே வாங்கி போட்டுட்டு இருக்கு. பைப் லைன் யார் போடல? இல்ல ஸ்கீம் ஒர்க் எதனா வெயிட் பண்றீங்களா? கேளுங்க, கூப்பிட்டு கேளுங்க. நான் இ சார் கிட்ட கூட நாலு நாள் முன்னாடி உட்காந்து பேசினேன். எல்லார்கிட்ட பேசிட்டு இருக்கு, பைப் லைன் போடல. லெட்டர் எவ்வளவு வாட்டி கொடுத்துருக்கு. விடு சிவசங்கர் தான் ஜெய் இவருதான் விட்டுருக்கு.
ஜெய் சார் தான் சார் தெரியும்.
இப்ப ரீசெண்டா கேட்டாருன்னா மேடம் ஹோல்ட் பண்ண சொல்லியிருக்காரு. வண்டி இல்லையாமா?
பைப் லைன் எவ்வளோ தூரம் இருக்கு?
பைப் லைன் கிட்ட சார் ஒரு நூறு மீட்டர், இரநூறு மீட்டர், முந்நூறு மீட்டர் அவ்வளவுதான் வருது. வண்டி இல்லை, ஹோல்ட் பண்ண சொல்லியிருக்காரு.
சார், அது முந்நூற்றம்பது மீட்டர்.
எதுக்காக ஹோல்ட் பண்ண சொல்லியிருக்கீங்க? ஸ்கீம் ஃபண்ட் என்ன வர வேண்டியிருக்கா சார்?
ஏரியிலேருந்து வர பைப் லைனு
பழைய மீட்டிங் எல்லா மீட்டிங்ல பேசிட்டு இருக்கு. பைப் ஃபிட்டிங்ஸ் இது வரைக்கும் நான் எதாவது வாங்கியிருக்கீங்களா செக் பண்ணி பாருங்க. நாங்க ஒரு ஃபிட்டிங்ஸ் இங்க வாங்க மாட்டேங்க. எல்லாம் நாங்க தான் காசு கொடுத்து வாங்கி போட்டுட்டு இருக்கோம்.
ஒரு பைப் லைன் வந்து மூன்றரை கிலோமீட்டர் வருது சார்.
ஏரி ஏரியிலேருந்து நம்ம ஏரியிலேருந்து அந்த செகண்ட் வார்டு போகுது. ஃபர்ஸ்ட் வார்டு வந்து ஏரி தண்ணி வராது.
இல்லை சார், அது வந்து அடிக்கடிக்கு பஸ்ட் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் வந்து சின்ன டயாமீட்டர் பைப்பு. அதில் வந்து நாலு போர்
அதான் மாத்தி கொடுங்க சார், நான்
இல்லைங்க,
அதுக்குள்ள.
லெட்டர் கொடுத்துருக்கேன்.
ரீப்ளேஸ்மெண்ட் பைப் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு இருக்கான்னு கேட்குறேன். அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆமாம்,
இருக்கா? டெண்டர் இருக்கா?
அது அவர் தான் மேடம் தெரியும், செந்தில் தான் தெரியும் மேடம்.
இல்ல, உங்களுக்கு தெரியணும்ல. இல்ல, இப்ப பைப் லைன் ரீப்ளேஸ் பண்ணா அதுக்கான மெட்டீரியல் இருக்கான்னு கேட்குறேன். இருக்கா இல்லையான்னு தெரியாம எப்படி சார் நீங்க சொல்றீங்க?
ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு அது பெரிய ரிப்பேருக்கு மட்டும்தான் மேடம் இருக்குது. பெரிய வேலைகளுக்கெல்லாம் நம்ம வெளியே டெண்டர் செய்ய மாட்டோம். ஸ்டோரில் இருக்கிறத வந்து ரிப்பேர் ஒர்க்குக்கு தான் மேடம்.
அதுதான் சார் கேட்குறாப்லையா?
அது என்ன தேவைன்னா அது ஏன் போடாம இருக்கீங்க, அவ்வளவுதான். நீங்க தண்ணி பிரச்சனை தீர்வுன்னா நம்மளுக்கு அதான் முக்கியம். ஒரு இடம் முந்நூறு மீட்டர்ல பைப் லைன் போட்டா அங்க தண்ணி பிரச்சனை தீர்வுன்னா அது போடுறதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு?
வெரிஃபிகேஷன் பார்த்திருக்காரு, செந்தில் வந்திருந்தாரு, பார்த்திருக்காரு, அடிச்சிட்டு இருக்காரு.
இல்ல, நீங்க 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 பாத்தீங்களா அந்த இடம்? நீங்க இடம் பார்த்துட்டு சொல்லுங்க நீங்க.
இல்ல ஃபிட்டிங்ஸ் நம்ம எத்தனை இது வரைக்கும் ஒரு ஃபிட்டிங்ஸ் வாங்கியிருக்கேன்னா கேட்டு பாருங்க. டிரைவர் டிரைவருக்கு பிரைவேட் இடத்துல நாங்க இடம் வாங்கி கொடுத்து நம்ம நகராட்சியில இந்த இது போடும் போது அதே செந்தில் வந்து நாலு நாலாவது மீட்டிங்ல கூட இப்ப இதுதான் பேசிட்டு இருக்கு. ஏன் அந்த டிரைவ் தண்ணி தோட்டத்துக்குள்ள போகுது, அவர் எல்லாம் எங்க இடம் விட்டுடுங்கன்னு கேட்டுட்டு இருக்காரு. அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்து கொடுக்கும் போது அது வேலை உடனே வேலை செய்யல இல்லையா? நான் உங்களுக்கு சொல்லியிருக்கு, லெட்டர் கொடுத்திருக்கு, இன்ஸ்பெக்ஷன் பண்ணியாச்சு. என்ன காரணத்துக்கு அப்படி? ஏன்னா பாத்தாள சாக்கடை எங்களுக்கு இல்லை. நீங்க என்ன சொன்னீங்க? பாத்தாள சாக்கடை இருக்கிற இல்லாம இருக்கிற இடத்துல வந்து எல்லா ரோடும் உடனே போடலாம் பண்ணலாம் சொன்னீங்க. இப்ப பாத்தாள சாக்கடைக்கு எல்லாம் போட்டுட்டான். இப்ப நம்மளுக்கு என்ன ஒர்க்? இப்ப நான் எவ்வளவு எவ்வளவு ஒர்க் பண்ணிருக்கீங்க? நானும் கொடுத்துட்டு தான் இருக்கு. இப்ப ஏதாவது ஸ்கீம் ஒர்க்கு வச்சிருக்கீங்க, ஸ்கீம் வச்சிருக்கீங்க. இது இன்னும் முடிக்கிறதுக்குள்ள எவ்வளவு நாளுக்கு தெரியாது. நம்ம பார்த்தா இப்ப எனக்கு பார்த்தாலும் சாக்கடை ஒரே செக்ஷன்ல போட்டு விடுங்க. பேசணும் பேச எதுக்கு இது கொண்டு வரீங்க அப்படின்னா.
இல்ல, அது இப்ப அடுத்து வரும் தாலுக்கான்னா வந்து பாதாள சாக்கடை வருது. பாதாள சாக்கடை ஒரே
சார், பாதாள சாக்கடை எல்லாரும் ஓரளவுக்கு சார். அது பேஸ் ஒன் பேஸ் ஒன் கொண்டு வந்திருக்கீங்க.
ஒரே முறை நாலு ஆமா,
பேஸ் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு இன்ச் கூட பாதாள சாக்கடை இல்லை. சின்ன சின்ன ஒர்க்கு கிட்ட முடிக்கல இல்லையா? பெரிய ஒர்க் வேண்டாம், சின்ன சின்ன ஜெனரல் ஒர்க் கொடுத்து முடிக்கல இல்லையா
அதாவது நான் நம்ம ஜெனரல் ஜெனரல் ஃபண்டெல்லாம் ஒர்க் எடுத்து ஜெனரல் ஃபண்ட்ல வார்டில் இது வரைக்கும் எவ்வளோ ஒர்க் எடுத்துன்னு பாருங்க. நீங்க இந்த ஒர்க்கு கிடைக்காதெல்லாம் பேசாதீங்க.
சார்? முடிச்சிருக்கு. இப்ப எமர்ஜென்சி எமர்ஜென்சி ஒர்க் போது
அதாவது ஒரு வார்டில் எவ்வளோ ஒர்க்கு நம்ம கொடுக்க முடியுமோ அதிகபட்சம் கொடுத்துருக்கோம்.
சார் நடந்துட்டு இருக்கு. ஜெனரல் எமர்ஜென்சி ஒர்க் நான் கொடுத்துட்டு தான் இருக்கு இல்லையா?
இல்ல, நம் நம்ம நம்ம கிட்ட அதாவது வந்து இந்த ஈரன்றதுனால டேக்ஸ் கலெக்ஷன் படிப்படியா பண்றோம். இப்போ அடுத்தது வந்து என்ன
இது இல்ல சார், ஜெனரல் அந்த ட்ரைன் ஒர்க்ல எவ்வளவு எவ்வளவு மீட்டிங்ல நான் சொல்லிட்டு தான் இருக்கு. அந்த panel board panel board box
எல்லா sir L எல்லாமே எஸ்டிமேட் போட்டு வச்சிருக்கு. இந்த ஃபண்ட்ஸ் இந்த மாசம் வந்தோன்னா அடுத்த மாசம் கண்டிப்பா
இல்ல, பேனல் போர்டு பாக்ஸ் அந்த ஆளுக்கு அடிப்பட்ட ஆளுக்கு எவ்வளவு நாள் ஆச்சு? அந்த பாக்ஸ் இது வரைக்கும் ரீரிப்பேர் இல்லாம டைரக்ட் அப்படியே இருக்கு.
சிவசங்கர், நீங்க இல்லைன்னா நீங்க வேற எங்கேயும் இடம் மாத்தி போங்க. அந்த பேனல் போர்டு மாத்தணும்னு சொல்லி ஒருத்தருக்கு அடிபட்டு சொல்லி எவ்வளோ நாள் சொல்லி
ஸ்கீம் பண்ண
சார் கொடுத்த உடனே செஞ்சு கொடுத்தாங்க. டெண்டர் வச்சுருக்காங்க சார்.
பேனல் போர்டுக்கு என்ன பண்றீங்க?
டெண்டர் வச்சு வச்சு எவ்வளவு நாள் சார்? எவ்வளவு நாலாவது மீட்டிங், நாலாவது மீட்டிங் ஒரு வருஷம் ஆச்சு.
Panel board box, panel board box அது செட்டிங் பாக்ஸ் சார்.
என்னப்பா?
இல்ல, அதான் அது என்ன ஸ்டேட்டஸ்?
மேடம் ரெண்டு இப்போ டெண்டர் வச்சுருக்காங்க மேடம். அது வந்து எடுத்த உடனே செஞ்சு கொடுத்துட்றாங்க மேடம்.
மூணு மாசம்.
காரியம்லாம் வந்து உடனே இதை வந்து கவுன்சிலர் சார் ஜி சார் கொஞ்சம் நீங்க வாங்க. நீங்க அதாவது வந்து இப்ப பாத்தீங்கன்னா எல்லா வார்டுலயும் சின்ன சின்ன பிரச்சனைகள், இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை தொடர்ந்து கவனம் கொடுத்து செய்ய சொல்லுங்க. இல்ல உங்களால செய்ய விருப்பம்னு சொல்ல சொல்லுங்க. நாங்க வேற யாராவது வச்சு நாங்க செஞ்சுக்கிறோம். சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். ஒரு பேனல் போர்டு அது வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பாம்பு கடிச்சிருக்கு அந்த வாட்டர்மேனை. அந்த இடத்துல அந்த பேனல் போர்டை வைக்க சொல்லி மாச கணக்குல சொல்லிட்டு இருக்கு. அது கூட செய்யலைன்னா அப்புறம் என்ன சொல்லுங்க?
அதே மாதிரி மோட்டர் எடுக்க எடுக்க முடியாம விட்டாரு. அதுக்கு வேற மோட்டர் நம்ம எனக்கு இப்போ மூணு மாசம் தான் தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிறதுனால தண்ணிக்கு அதிக பாதிப்பு அதிகமா இருக்கு. சார் கிட்ட சொல்லிட்டு போனேன், உடனே அவர் சொன்னாரு இல்லை இது வரைக்கும் அது அந்த நடவடிக்கை இல்லை. அதே மாதிரி மூணு மாதம் நாலு மாசத்துக்கு மேல இருக்கு ஒரு போர் சாங்ஷன் பண்ணுங்க, அது இன்னும் இது வரைக்கும் போடல.
நேற்று ஒரு ஒரு டெண்டர் ஒரு பார்ட் முடிஞ்சிருக்கு. அதுல எல்லாம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். செக் பண்றேன் நான். நேற்று டெண்டர் முடிஞ்சது.
இல்லை நீங்க ஒரு வாட்டி ஃபோன் பண்ணுங்க, அவர் ஃபோன் எடுக்கல. இந்த இந்த நேரத்தில் போர் போடுறது, இந்த நேரத்தில் போர் போடுறது, எதுக்கு அந்த மாதிரி ஆளுக்கு கான்ட்ராக்ட் கொடுப்போம் கொடுக்குறது நம்ம இதில் அப்படின்னா. அதே மாதிரி இந்த கல்வெட்டு எவ்வளவு மாசம் ஆச்சுன்னா இது ஆரம்பிச்சுட்டு ஒரு மாசம் ஆச்சு, சும்மா நோண்டிட்டு போயிருக்க, வேலை செய்யல. அந்த பேக்கேஜ் ஒர்க் இந்த மாதிரி கொடுக்க விட்டு ஆறு மாசம் ஆயிருக்கு இல்லையா அவருக்கு? எதுக்கு இந்த மாதிரி ஆளுங்க எல்லாம் நம்ம வேலை கொடுக்கணுமே?
இருக்கிறனால ஏதோ ரெண்டு வாரம் மூணு வாரம் இருந்தால் உடனே வேலை செய்வார். பேக்கேஜ் கொடுத்து விட்டாங்க. சின்ன சின்ன வேலைகளை வேலை செய்வார் உடனே உடனே. அது கொஞ்சம் நடவடிக்கை எடுங்க. அதே மாதிரி ஓவர் டேங்க் ரீஎஸ்டிமேட் என்ன ஆச்சு? ஒரு வருஷத்துல வேலை நின்று போயிருக்கு.
ஓவர் டேங்க் ரீஎஸ்டிமேட் ஒன்று முப்பது மட்டும் தான் போட சொன்னாங்க. அந்த முப்பத்தி நாலாவது மட்டும் போட சொல்லி, ரெண்டுத்தையும் ரீஎஸ்டிமேட் போட சொல்லி ரீஎஸ்டிமேட் போட சொல்லி அது கவர்மெண்ட் அனுப்பிச்சு.
அதே மாதிரி அதே மாதிரி நியூ பார்க்ஸ் நம்ம ஒரு இருபது பார்க்ஸ் நம்ம ஒக்கி சொல்லி சொல்லியிருந்தீங்க. இன்னும் இது வரைக்கும் அது எந்த நடு நானும் ஆல்ரெடி பார்க் எல்லாம் காட்டி விட்டுருந்தேன். அந்த பார்க் என்ன ஆச்சு? ஒரு இருபது பார்க் நம்ம நகராட்சி மொத்தமாக அந்த பிளானிங் இதில் சேர்த்து வச்சிருந்தது.
கவர்மெண்ட் அந்த கொடுத்துறாங்க, ஃபண்ட்ஸ் கொடுக்குறாங்க.
அதே மாதிரி சிப்காட் இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து அப்ரூவ்டு இல்லாமல் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் போயிட்டு தான் இருக்கு. பெரிய பெரிய பில்டிங்கே கட்டிட்டு இருக்காரு. அது என்ன நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காரோ எங்களுக்கு தெரியாது. அப்புறம் அந்த பிளானிங் இதில் அவர் எனக்கு சொல்லணும். அது நிறைய இண்டஸ்ட்ரீஸ் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸாக போயிட்டு இருக்கு. அப்ரூவ்டு இல்லாம தான் கட்டிட்டு இருக்காரு. ஏன்னா இது வீடெல்லாம் போது செல்ஃப் லைன்ல பண்ணிட்டு அது பண்ணுவாரு. இந்த இண்டஸ்ட்ரீஸ் எப்படி செல்ஃப் லைன்ல பண்ண முடியாது இல்லையா? த்ரீ ஹண்ட்ரட் ஃபைவ் தௌசண்ட் மேலே பண்ணலாம். அது கொஞ்சம் என்ன இது எனக்கு கொஞ்சம் சார். அந்த லேபர்ஸு பர்மனெண்ட் லேபர்ஸ் ஒரு வார்டில் எவ்வளோ பேர் கொடுக்குறீங்க? ஒரு ஆள் வந்து ஒரு நாள் வந்தாங்கன்னா நாலு நாள் வரமாட்டாரு. அந்த குப்பையும் ட்ரெயின்ல திரும்ப கீழே விழுந்ததா திருப்பி அந்த ஆளை வந்து சும்மா எடுத்து போட்டு திருப்பி அப்படிதான் விழுவோம். ஏன் அந்த ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கு கிளீனிங்கு ப்ளஸ்
மூணு பேர் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம்.
அந்த எடுத்து போட்டு இருக்கிறது மம்டியில வார முடியாது. திருப்பி கடப்பாரில் குத்தி எடுக்கணும். அந்த மாதிரி இது இருக்கு. சில இடத்துல எடுத்து போட்டு இருக்காங்க. பிரைவேட் லைன்ல நம்ம வாங்கி கொடுத்துருக்கிறது அது அந்த பைப் லைனு ப்ளஸ் அந்த போர்வெல் அந்த மோட்டர் விழுந்து போயிருக்கு சார். அது கொஞ்சம் சீக்கிரம் நேரம் எனக்கு எடுத்து கொடுக்குற மாதிரி செய்யுங்க. போர் வந்து மூணு போர் ஃபெயிலூரில் இருக்கு. தண்ணி இல்லாமல் நின்று போயிருக்கு. அது கொஞ்சம் நடவடிக்கை எடுங்க. Thanks sir.
Sir, நம்ம பகுதியில் வந்து டோர் டு டோர் கலெக்ஷன் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. ஏற்கனவே லாஸ்ட் மீட்டிங்லும் அதுதான் சொன்னேன். டில் the date problem போயிட்டே இருக்குது.
என்ன சொல்றீங்க?
டோர் டு டோர் கலெக்ஷன், ஏன்னா குப்பையை வந்து டோர் டு டோர் கலெக்ஷன் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. நான் லாஸ்ட் டைம் கிரீஷ் சாருக்கு சொன்னேன், ஆளுங்க வரல, பற்றாக்குறை பற்றாக்குறை அப்படிங்க. ஸோ அது கொஞ்சம் குப்பையெல்லாம் எடுத்து போய் ட்ரெயினில் போட்டுடுவாங்க. திரும்பி ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகிட்டு இருக்குது. தென் வந்து ட்ரெயினுக்குள்ளே இருக்குது மண், அது எடுக்கிறதுக்கு லாஸ்ட் டைமே நம்ம பேசினோம். டில் the date ஒன்றும் அது இதாகலை.
இல்லை, இப்போதான் அஞ்சாம் தேதி டெண்டர்
ஓகே சார். தென் என்ஹெச்ல வந்து நம்ம ரோட்ஸ்க்கு அந்த பார்க்கிங் வெஹிக்கிள்ஸ் அப்படியே லாஸ்ட் டைம் அதே ப்ராப்ளம் சொன்னோம். ஸ்டில் the date நம்ம அசோக் லேலண்ட் முன்னாடி அந்த என்ஹெச் சர்வீஸ் ரோட்ல வந்து வெஹிக்கிள்ஸ் அப்படியே ஸ்டாப் ஆகுது. ஏன்னா ரொம்ப ப்ராப்ளம்ஸ் ஆகிடுது டிராஃபிக்கு. மெயினாக வந்து அது கொஞ்சம் பார்க்கணும் சார்.
சர்வீஸ்
தென் லை அசோக் லேலண்ட் முன்னே த- தள்ளு வண்டி இருக்குது. நாங்கள் லாஸ்ட் டைமே மேடம் சிஹெச்ஓ மேடம்க்கு ஒரு பார்வைங்க அப்படின்னுங்க. இன்னும் ஸ்டில் the date அது ஏன்னா எல்லாமே கவர்ஸ் போட்டுட்டு இருக்காங்க பேக்கிங் எல்லாம்.
சார், நாங்கள் விசிட் பண்ணிவிட்டு அந்த கவர்ஸ் போட்டுருக்கவங்கள பிடிச்சிட்டு இது வாழை போட சொல்லிட்டோம் சார்.
இல்லை மேடம், ஸ்டில் ஆமாம் மேடம், எல்லா கடையிலையும் அதே மாதிரி தான் போயிட்டு இருக்குது ஸ்டில் the date.
இந்த அசோக் லேலண்ட் ஆப்போசிட்ல இருக்கு.
ஏன்னா அந்த ஃபைவ்
திருப்பி மானிட்டரிங் பண்ணிட்டோம் சார். நான்
சில சில அந்த பிளாஸ்டிக் வந்து திரும்பியும் நீங்கள் அந்த கடைகளில் பறிமுதல் பண்ணுங்க. நீங்கள் அதாவது வந்து ஹோட்டலு இந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துல மட்டும் பறிமுதல் பண்ணால் போதாது.
எல்லா
தாண்டி கடையில் யூஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த இடத்துல போய் பறிமுதல் பண்ணுங்க. அவங்களுக்கும் அவங்களுக்கும் ஃபைன் போடுங்க.
எஸ் சார், பண்ணிட்டோம் சார்.
ஒரு பிளாட்ஃபார்ம் ஒரு பிளாட் ஒரு பிளாட்ஃபார்ம் கடை இருக்குங்க, அங்கே போய் இது பண்ணுங்க.
இன்னும் இன்டென்சிஃபை பண்ணி பண்ணிடுவோம் சார். Yes sir.
ஏன்னா ஃபுல்லாக அது ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அது கொஞ்சம்
அடுத்த தடவை பெண் மாமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னுரிமை அளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வார்டு வைஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். மெயினாக வந்து லாஸ்ட்டு டூ மந்த்ஸ் பேக்கே போர்வெல் கேட்டேன் சார். ஸ்டில் the date நம்ம வார்டில் வந்து போர் போடல. அது லாஸ்ட்டு நம்ம டெண்டர் வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னோம். ஸ்டில் the date ஒன்றும் ப்ரோக்ரஸ் இல்லை. தண்ணி வந்து ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. ஏன்னா கிரவுண்ட் லெவல் வாட்டர் வந்து ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா நம்ம நம்மளுக்கு வந்து ஏன்னா அது ப்ரைவேட் போரை யூஸ் பண்ணிட்டு இருந்தால் அவங்க வீடு கட்டிட்டு அவங்க ரிட்டர்ன் அவங்களுக்கு கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வார்டில் வந்து ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது சொன்னீங்க சார். பட் ஒன்றுமே ப்ரோக்ரஸ் இல்லை. த்ரீ மந்த்ஸ் ஆயிடுச்சு சார். இப்போ வாட்டர் இஷ்யூ ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது. தென் ஒகனேக்கல் வாட்டர் டீம் தயவு செஞ்சு அவங்க வந்திருக்காங்களா சார்? ஒகனேக்கல் வாட்டர் வரலையா? என்ன நம்ம சொன்னோம் அந்த வாட்டர் இஷ்யூ இருக்குதுன்னு. ஸ்டில் the date நம்ம வார்டுக்கு வந்து தண்ணி வரல. ஏன்னா லாஸ்ட் டைமே நம்ம இது பேசணும், அது நெக்ஸ்ட் இன்னொரு டென் ஃபிஃப்டீன் டேஸில் கொடுத்துருவேன் அப்படின்னாங்க. பட் ஸ்டில் the date கொடுக்கல. பட் அந்த ரிங் ரோட்ல தான் நம்மளுக்கு தண்ணி அந்த லைனில் தான் வருது. பட் டூ த்ரீ டேஸில் அந்த அவங்க லீக்கேஜஸ் என்ன இருந்தாலும் டூ த்ரீ டேஸில் அவங்க பண்ணி முடிக்கலாம். பட் அது என்ன அது ஸ்டெப் எடுக்கலையே ஒன்றும் தெரியல.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க, வாட்டர் போர்டுனா வந்து அந்த நம்ம மாநகராட்சி கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த லீக்கேஜ் எல்லாம் நீங்கள் தான் அட்டன் பண்ணணுன்றாங்க. ஏற்கனவே ஒரு ரிங் ரோட் போடுறோம், அது நாமளே இப்போ அட்டன் பண்ணி முடிச்சோம். செக் பண்ணிட்டு கண்டிப்பாக கூடிய சீக்கிரம்.
இல்லை சார், இப்போ பத்து வார்டு நம்ம ப்ராப்ளம் சால்வ் ஆகுது சார். இன்னும் மூக்கண்டப்பள்ளி ஜூஜூவாடி பத்து வார்டுமே ப்ராப்ளம் சால்வ் ஆகுது அந்த லீக்கேஜ் அட்டென்ட் பண்ணா. ஏன்னா நம்ம பகுதி வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா. ஏன்னா எல்லா கிரவுண்ட் லெவல் வாட்டர் எல்லாமே பொல்யூட் ஆகி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஸோ அதனால இது ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக கொடுத்துட்டு கொஞ்சம் எமர்ஜென்சி இது பண்ணால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லா பத்து வார்டுக்குமே ப்ராப்ளம் தான்.
ஏன்னா சிப்காட் இருக்கிறதுனால எல்லாமே இண்டஸ்ட்ரியல் வாட்டர் ரொம்ப கலங்கலாக இருக்குது. தென் மோர் ஓவர் நம்ம பகுதியில் வந்து அசோக் லேலண்ட் இருக்குது. அது வந்து நம்ம போர்வெல் எல்லாமே ஏரி ஓரத்தில் தான் இருக்குது. ஸோ கிட்ட கிட்ட ஒரு எட்டு போர் நம்ம ஜூஜுவாடிக்கு வருது, அங்கே இருந்து தான் வருது ஜூஜுவாடிக்குள்ள கிரவுண்ட் லெவல் வாட்டர். ஸோ என்னன்னா அசோக் லேலண்ட் கிட்ட தாதரா ஏரி, அது வந்து ஆகாய தாமரை ஃபுல்லாக இருக்குது. அசோக் லேலண்டுக்கு வந்து ஜூஜுவாடி மக்கள் வந்து நான் நைன்டி ஃபைவ் ஏக்கர்ஸ் கொடுத்துருக்குது. பட் ஸ்டில் the date ஒரு ரூபா கூட சிஎஸ்ஆர் ஜூஜுவாடி நலனுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரூபா கொடுக்கல. பட் அவங்க சொல்றாங்க அங்கே கொடுத்தேன் இங்கே கொடுத்தேன்னு. ஆனால் இருக்கிறத நம்ம ஊருக்கு.
நான் வந்து இது வரைக்கும் எதுவுமே கொடுக்கல. பல முறை அது மீட்டிங்ல பேசியாச்சு. கலெக்டர் மீட்டிங்லேயே வந்து நான் கேட்டேன், அசோக் லேலண்ட் இது வரைக்கும் எதுவும் கொடுக்கல.
ஆமாம் சார், எஸ் சார். அதுக்கு அட்லீஸ்ட் அந்த ஏரி க்ளீன் பண்றது, ஆகாய தாமரை அது அவங்க காம்பவுண்ட் ஓரத்தில் தான் இருக்குது. அது க்ளீன் பண்றதுக்காவது ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாவது அது கொடுக்கலாம். அது கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுத்து அது கொஞ்சம் சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். கொஞ்சம் அது கொஞ்சம் ஸ்டெப் எடுக்கணும் சார். தென் மோர் ஓவர் இபியில் மெயினாக வந்து நம்ம பகுதி வந்து லோ வோல்டேஜ், அது சிக்ஸ் மந்த்ஸாக சொல்லிட்டே இருக்குது டிரான்ஸ்ஃபார்மர் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஸ்டில் the date அது அவங்க ஒன்றும் ப்ரோக்ரஸ் இல்லை. அவங்க வந்து ஸ்ட்ரக்சர் தான் போட்டிருக்காங்க. இன்னும் இது வரைக்குமே வேற இதோ பண்றோம் அதோ பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருக்காங்க. இபியில் என்ன லோ வோல்டேஜ் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. கொஞ்சம் அது இமீடியட்டாக அதை கொஞ்சம் எடுக்கணும் சார். Then sir இப்போ நம்ம பகுதி பகுதிக்கு வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க சார், ட்ரைனேஜ் கல்வெட்ஸ். பட் அந்த முதல்ல அந்த கான்ட்ராக்டர் தரமா இருக்கிற கான்ட்ராக்டர் பார்த்துட்டு நம்ம கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். அது ஒரு மாசம் ஆச்சு. ஏன்னா நடு ரோட்ல வந்து கட் பண்ணி ஸ்டில் the date வந்து அது கல்வெட் போடல. கல்வெட் போடுறதுக்கு எவ்வளவு நாள் சார்? ஈ சார் எவ்வளவு நாள் ஆகும் சார் கல்வெட் போடுறதுக்கு?
பதினஞ்சு நாள் ஆகும் சார் மேக்ஸிமம்.
பதினஞ்சு நாள் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு. அது நடு ரோட்ல கட் பண்ணி ஜனங்க எப்படி போறது? அப்ப அன்னைக்கே மேடமும் சொன்னாங்க, நீங்களும் சொன்னீங்க, still the date no progress.
Contract notice இல்லை சார்.
Main ரோட்ல மெயின் ரோட்ல எடுக்கும்போது அது சென்சிட்டிவ் ஏரியா, ஜனங்க வேற ஆல்டர்னேட் இருக்குது இல்ல, நடுவுல வெட்டிட்டு அப்படியே விட்டுட்டா எந்த மாதிரி இருக்குது?
இல்லை, ஃபாலோ பண்ணிக்கிறேன் சார். ஜெய் ஒரு ரெண்டு நாள் இல்லை, அவர் ட்ரைனிங் போயிருக்காரு, ஃபாலோ பண்ணிக்கிறேன் சார்.
ஏன்னா கொஞ்சம் ஏன்னா இந்த மாதிரி மெயின் ரோட்ல இஷ்யூஸ் என்ன ட்ரைன் ஆகுது ஓரத்துல இருக்குது, கல்வெட்டுன்றது நடு ரோட்ல கட் பண்றது அந்த மாதிரி இருக்கும்போது அது ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி.
பண்ணி கொடுத்துடலாம் சார்.
அன்னைக்கு அன்னைக்குலேருந்து இன்னும் ப்ரோக்ரஸே பண்ணல. அந்த கான்ட்ராக்டர் ஃபோன் எடுக்கிறது இல்லை. யார்கிட்ட நாங்க பேசணும்? இந்த சின்ன சின்ன சப்ஜெக்ட் எல்லாம் மேயர்கிட்ட எடுத்து போக முடியுமா?
நீங்கள் எனக்கு சொல்லுங்க சார், ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
இல்ல உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு.
சொல்லுவோம். ஜெய் அனுப்பிச்சுட்டு ஜெய் வந்து உடனே
ஜெய் ஜெய் நோ ப்ரோக்ரஸ் என்ன ஆயிருக்குது? இல்ல இது வரைக்குமே ப்ரோக்ரஸ் இல்லையே.
டிஸ்கஸ் பண்ண மேடம். சரி, ஃபாலோ பண்ணிக்கிறேன்
ஏன்னா மெயின் மெயின் ரோட்ல அந்த வெட்டிட்டு அப்படியே போயிட்டா யார் ரெஸ்பான்சிபிள்? ஜனங்க அங்க இருக்கவங்க எல்லாம் காரி துப்புறாங்க.
சரி சார், ஃபாலோ பண்ணிக்கலாம் சார்.
நீங்க அந்த இடத்துல இருக்க இருந்தா நீங்க எப்படி டிராவல் பண்றீங்க சொல்லுங்க? வேற ஆல்டர்னேட் ரோடு இல்ல அந்த ஜனங்களுக்கு எப்படி போறாங்க?
சரி சார், பார்த்துக்கலாம் சார்.
கொஞ்சம் அது ஃபர்ஸ்ட் ரேட் எடுத்துட்டு கொஞ்சம் அது பாருங்க சார். மேடம், லாஸ்டா மழை வந்தப்போ உங்களுக்கு சொன்னேன் மேடம், அது வீடியோவும் அமுச்சு கொடுத்தேன். ஏன்னா ட்ரைன் போட்டால் தான், ஏன்னா ஊருக்குள்ள எல்லாம் தண்ணி வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சார், அந்த இன்ஸ்பெக்ஷன் பார்த்தோம் சார்.
அது
அந்த இடத்துல நீங்க சொன்ன மாதிரி அந்த குளோபல் கேஷ் வந்து சேஞ்ச் பண்ணி வெட்டிட்டாங்க.
மேடம், அது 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 குளோபல் கேஷ் கிட்ட அது மேடம்.
ஆ, அதை அவங்க எடுத்து இல்ல, பட் ஆனா அந்த ட்ரெயினோட ஸ்லோப்பே அப்படிதானங்க சார் இருக்கு.
இது வந்து எஸ்எல்வி நகர்ல இருந்து நேதாஜி நகருக்கு. ஆமா மேடம், ட்ரெயினோட ஸ்லோப் இருக்குது மேடம். அங்கே ஒரு ஒரு இதே ஒரு பிரிட்ஜ் மாதிரி இது போட்டா அட்லீஸ்ட் அந்த தண்ணி வந்து ட்ரெயின்குள்ள போகுது. இது ரோட்ல நேரா அங்கே ஃப்ளோ வருது, நேரா வந்து கீழே வந்துருது ஃப்ளோ.
ஆமா சார், அதாவது ட்ரெயின் லேண்டோட ஸ்லோப்பே வந்து அந்த ஃப்ரம் இண்டஸ்ட்ரியல் டு அந்த ரெசிடென்ஷியலை தாண்டி அதுக்கப்புறம் உள்ள கெனால்ல தான் போகுது.
ஆமா மேடம், அது அது சிட்கோ சிட்கோல இருக்குது மேடம். நான் சொன்னது வந்து எஸ்எல்வி நகர்ல மேடம்.
ஆ,
எஸ்எல்வி எஸ் பக்கத்துல madam, S L V Nagar, Netaji Nagar, B T R Nagar.
அதான் அந்த லாஸ்ட் தாண்டி பார்த்தேன் சார். இல்ல, அதை நீங்க எப்படி டைவர்ட் பண்ணலாம்னு சொல்லுங்க சார்.
இல்ல அங்கே ட்ரெயின் இருக்குது மேடம். அங்கே ஒரு அங்கே அங்கே ஒரு கல்வெட் போட்டா அந்த தண்ணி எல்லாமே இங்கே வந்துருது மேடம்.
ஆமா, ட்ரெயின் சரி, கல்வெர்ட் எதுன்னு சொல்றீங்க? கல்வெர்ட் பண்ணிக்கலாம். பட் எப்படி தண்ணி அதை தாண்டி தான் கெனால்.
இல்ல மேடம், அந்த ட்ரைனுக்கு போற மாதிரி ஏன்னா மேல இருந்து ஃப்ளோ வருது. சும்மா ஒரு ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி போனா அந்த தண்ணி அங்கேயே கவர் ஆயிடுது.
ஆமா,
அந்த அந்த இதுக்கு போயிடுது. அந்த ஃப்ளோ வந்து அந்த ட்ரெயினுக்கு வந்துடுது. ஏன்னா வந்து ஒரு எது தடங்கள் இல்லாம இருக்குது, அந்த ஃப்ளோ அப்படியே கீழே வந்துட்டு இருக்குது. ரெண்டு இடத்துல ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி அவங்க எடுத்துன்னு வந்தாவே போதும், அந்த தண்ணி ட்ரெயினுக்குள்ள போயிடுது.
அந்த ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி வேணும்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா, அது சிப்காட், அது சிட்கோட ரோட்ல.
ஆமா,
நான் நான் சொல் நான் சொல்றது வந்து எஸ்எல்வி நகர்ல, எஸ்எல்வி நகர், நேதாஜி நகர், பிடிஆர் நகர், இதுல தான் அந்த ஃப்ளோ.
சரி சார், அந்த ஸ்ட்ரீட் டீட்டெயில்ஸ் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க சார்.
அதுதான் மேடம். நீங்க இல்ல மேடம், நீங்க இல்ல அது அது சிப்காட், அது நீங்க சிப்காட்ல நானும் சொல்லிட்டேன், நீங்களும் சொல்லிருக்கீங்க அப்படின்னு அது லெட்டர் பார்த்தேன் மேடம்.
நம்மளோடது நம்ம பண்ணிடலாம். இல்லாட்டி சிட்கோக்கு லெட்டர் வச்சு பண்ணலாமா? ம். இல்ல சார், நம்மளோட ரோடு தான். நீங்க டீட்டெயில்ஸ் சொல்லுங்க, நான் ட்ரை பண்ணிடலாம்.
இல்ல நம்ம ரோடு வந்து நீங்க தயவு செஞ்சு நீங்க வரும்போது எங்க நாலேஜ் சொன்னா நம்ம ப்ராப்ளம் எங்க இருக்குது அப்படின்னு நாங்களும் சொல்லிடுவோம்.
நாங்க அந்த பிள்ளையார் கோயில் பக்கத்துல உள்ள
ஆமா மேடம், அந்த பேக் சைடு,
ஆ
அந்த பேக் சைடு அது என்ன, அந்த ட்ரெயின் போட்டாதான். ட்ரெயின் இல்லைன்னா சின்ன லைட்டா மழை வந்ததுக்கே ஏகப்பட்ட
ஆ ட்ரெயின் இண்டஸ்ட்ரியலோட தண்ணி அதுக்குள்ள வர, அந்த இண்டஸ்ட்ரியில இருந்து வர தண்ணி வந்து கோயம்புத்தூர் டைவர்ட் பண்ணணும்னு சொல்றீங்க.
இல்ல என்ஹெச் இல்ல மேடம், நேதாஜி இது எஸ்எல்வி நகர் மெயின் என்ட்ரன்ஸ்ல மேடம்,
ம். ஆ, சரி சார், நான் ஃபீல்டில் வந்து பார்க்குறேங்க சார், பார்க்குறேன் அந்த இடத்துக்கு.
மெயின் என்ட்ரன்ஸ்ல அது வந்து ட்ரெயின் வந்து அது போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.
ஆ, ஓகே
லாஸ்ட் டைம் அது சொன்னேன் சார், ட்ரெயின் வந்து நம்மளுக்கு அது வைக்கவே இல்லை சார். ட்ரெயின் அது அட்லீஸ்ட் அந்த அங்கே எஸ்எல்வி நகர்ல ட்ரெயின்.
ரைட்டெல்லாம் எஸ்டிமேட் போட்டு ரெடியாக வச்சுட்டு
ஆ சார், ஏன்னா அது இன்னொன்று சார், அது அஹ், சிட்- சிட்கோ. ஏன்னா நேதாஜி நகர்ல நேதாஜி நகர்ல வந்து ஆஹ், நேதாஜி நகர் அட்டாச்சா வந்து சிட்கோ ரோடு இருக்குது. ஏகப்பட்ட ஸ்கூல் பஸ்ஸஸ் வருது. ஏன்னா சிட்கோ ரோடு வந்து நம்ம போட முடியாது. அட்லீஸ்ட் அந்த சிட்கோக்காரங்களுக்கு அவங்களுக்கு சொல்லி அந்த ரோடு கொஞ்சம் ஆஹ், போடுறதுக்கு கொஞ்சம் சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஏகப்பட்ட ஸ்கூல் பஸ்ஸஸ் எல்லாம் அங்கே தான் வருது. ஏன்னா ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது, ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது.
நீங்க டீட்டெயில்ஸ் அனுப்பி விடுங்க, நம்ம சிட்கோக்கு லெட்டர் வச்சுக்கலாம், ப்ராசஸ் பண்ணிட்டு.
ஏன்னா சார் அது விசிட் பண்ணியிருக்காரு, சார் பார்த்துருக்காரு.